Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ இப்போ போட ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்டிங்ல கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியா வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. வீடியோவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதுல நிறைய விஷயங்கள் அதுல உள்ள இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் அப்படின்னாலே வந்து இந்த பனிரெண்டு ராசிகள்ல குரு சுபஸ்தானம், சுப சுபரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன். இது ரெண்டுமே வந்து சுபரான கிரகங்கள். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது இடமான ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகிறார். அதாவது ஆடி மாசம் பத்தாம் தேதி சனிக்கிழமை அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி ஆகிறார். பொதுவாக அந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய காலம் என்னவோ ஒரு மாசம்தான். அது மாதக்கோள்னு தான் சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொடுப்பாரு அப்படின்னாக்கா, ஒரு வாழ்க்கையில ஒரு ஜாதகர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடம்பரம் பகட்டான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி முதல் மீன ராசி வரை என்ன செய்வார், அதாவது எந்த கிரகத்தோடு செயற்கை பெறுது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிரன் வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பான கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சியான தோற்றத்தை கொண்டவர்கள்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். புதன் அப்படின்னா என்றும் இளமைன்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு நாற்பது வயசு உள்ள ஒரு மனிதரை பார்க்குறோம் அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும் தோற்றம். அப்படி ஒரு தோற்றத்தை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்களுடைய வயசை கணிக்க முடியாது. சுருக்கமா சொல்லணும்னா அவங்களுடைய வயசை கணிக்க முடியாது. இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது பலன் தான். இது பத்து பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் தான் இருக்கும். உங்களுடைய விதி ஜாதகம், உங்களுடைய நடக்கக்கூடிய தசா புத்தி கோச்சாரம், இது மட்டும்தான் முழுமையான பலனை கண்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த கன்னிராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்து அதிபதியும் துலாம் ராசிக்குள்ள அதிபதியும் உங்களுடைய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்து அதிபதியும் அதாவது ரிஷபராசியினுடைய அதிபதியும் சுக்கிரன். அவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய ஏழாம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல வந்து இருக்கார். தொழில்ல பத்துல குரு இருந்தால் பதவியும் பறிபோகும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு உண்டு. இந்த அஞ்சாவது மாசத்துல இருந்து இந்த ஏழாவது மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலையில ப்ரமோஷன் பண்றது, வெளியூர் வெளிநாட்டுக்கு போறது, ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறி போறது, இது எல்லாமே வந்து பாருங்க நிறைய வேலையவே விட்டு போறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடந்திருக்கும் ஒரு சிலருக்கு. இந்த கன்னிராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று இருக்காரு. இந்த ஒரு மாசத்துக்கு இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை ஒரே மாசத்துல கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் வந்து ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு எல்லா ஜாதகருக்குமே ஆண் பெண் யாரா இருந்தாலுமே அவருடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், நிம்மதி, திருப்தி இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். பணம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, ஒரு ராஜபோக வாழ்க்கை சம்பந்தமா, சுகபோக வாழ்க்கையானது, ஆடம்பரமான வீடு கட்டுறது, ஒரு அலங்கார மாளிகையா கட்டுறது, நல்ல வாகன யோகங்கள் இருக்கிறது, நல்ல வசிப்பிடம் அமைகிறது. ஒரு சிலருக்கு பாருங்க நல்ல இயற்கையோடு சேர்ந்த நல்ல வளமான இடத்துல குடியிருப்பாங்க. அவங்களுடைய ஜாதக அமைப்பு பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் ரொம்ப சிறப்பா இருந்தா மட்டும்தான் அவருடைய பாக்கியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். குழந்தை காரகரான குரு பகவானும் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து பதினாலு டிகிரிக்கு உள்ள இருக்கு அப்படின்னா அஸ்தமனம் ஆயிடுவார். இதே நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல இருக்கு அப்படின்னா ஆஹ் செயலிழந்துருவார். அஸ்தமனமாக்குறதுக்கும் செயலிழக்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு செயல் இழக்குது அப்படின்னா குருவாகப்பட்டவர் குருவாகப்பட்டவர் அந்த இடத்த பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கான பலன் கூட உண்டுன்னு சொல்லலாம். அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுடைய ராசிக்காக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய இரண்டாம் இடமான சுக்கிரனுடைய வீடான துலாம் ராசியை பார்க்கும். இது கோடி புண்ணியத்துல ஒண்ணு. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் சொல்றான். இது சுக்கிரனும் சேர்ந்து அவருடைய வீட்டை பார்க்கறதுனால அது அதை விட சிறப்பான விஷயம்.
ஐந்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய ஸ்தானம், கணவன் மனைவி ஒற்றுமையான இடத்த ரெண்டாம் இடம்ங்கிறத குறிக்குது. தனம், வாக்கு, பணம் வரக்கூடிய இடம், உங்களுடைய வாக்குக்கு வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கிட கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அமைப்புக்குள்ள உண்டு. குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும் இந்த கன்னிராசி. அப்ப இந்த கன்னிராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். நான்காம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு, வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு உண்டு, வெளியூர் வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு உண்டு, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், அதுலேயும் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய கைகூடும். இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சிலருக்கு ஒரு கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதகமான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னா அதுல எந்த குறைபாடுமே தெரியாது. முதல்ல உங்க லக்னம் நல்லா இருக்கணும், அந்த லக்னாதிபதி சிறப்பா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் சிறப்பா இருக்கணும். இது எல்லாம் கெட்டு போகாம இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவருடைய எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய ஒரு தன்மையை வளர்த்துக்குவார். இல்லை அப்படின்னாக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எல்லாமே தொழில் பண்றது வைக்கிறது எல்லாம் கெட்டு வாழ்க்கையில ஜீரோ லெவலுக்கு போறவங்களும் இருக்காங்கல்ல, ஊரை விட்டு ஓடுனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. என் வாழ்க்கையில கடன் பட்டு போயிட்டேன், இந்த கடனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, ஊரை விட்டு ஓடுறவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கன்னிராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய ஆஹ் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு. ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நோய் நொடி, எதிரி, கடன் இந்த மாதிரி சொல்லலாம். கடன் பெற்று ஒரு வீடு கட்டும் பொழுது அதுல சந்தோஷம் நீடிக்கும். கடன் பெறுறது ஒரு மனிதன் கடனை யாரும் விரும்புறது இல்லை. ஆனா கடன் வந்து அது தானா வந்து பண் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். அப்படித்தான் கொண்டு போய் விட்டுரும். அது அவர்களுடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து, நடக்கக்கூடிய கோச்சாரத்தினுடைய அமைப்பை பொறுத்து, அவர் அவருடைய தசாபுத்தியை பொறுத்து. அப்ப இந்த கடன் வாங்கி பேங்க்ல லோன் வாங்குறதுக்கு வாங்கி ஒரு வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, சுபமா என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலாம். அப்படிப்பட்ட இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த கன்னிராசிக்கு. கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து கன்னிராசியில வரக்கூடிய நேரத்துல சுக்கிரன் நீசம். அவர் நீசம் பெறக்கூடிய ஒரு நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருக்கும். சுக்கிரன் நீசம் ஆகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கோ அவருடைய வாழ்க்கையில அவருடைய தசாபுத்தி காலங்கள்ல அவருடைய எல்லாத்துலயும் வந்து தசாபுத்தி அந்தரம் சூட்சமம் இந்த மாதிரி காலங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல குபீர்னு ஒரு முன்னேற்றம் இருந்தே தீரும். நான் கடன்ல இருந்தே இந்த கடனை விட்டு நிம்மதியான சூழ்நிலை வாழ்ந்தா போதும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கூட அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்துருவார். அவர் அவருடைய உழைப்பு கை கொடுக்கும்.
இதை பொறுத்தளவுக்கு முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசியில உத்திர நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். அது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு பாதம் வரும். மூணு, ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். இந்த உத்திரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால சூரியனை மையமா வச்சு இந்த கோள்கள் எல்லாமே இயங்குது. ஒன்பது கோள்களுமே. இதுல ஏழு தான் கோள்கள், ரெண்டு சாயா கிரகங்கள் நிழல்கள்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த நிழல்களுக்கும் அதிகாரம் ஆதிக்கம் உண்டு. எந்த வீட்டுல போய் அது இருக்கோ அந்த வீட்டை சொந்தம் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு அதுக்கு அதிகம். அப்படித்தான் பண்ணும். எந்த கிரகங்களோடு இணையுதோ அதனுடைய வேலையை இதுதான் செய்யும். அப்படிப்பட்ட இந்த ராகு கேது அப்படிங்கிறது, கேது பகவான் உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு போயிட்டார். ஆன்மீகம், புனித யாத்திரை போறது, ஆன்மீக பயணம் போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய அமையும் இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அதிகப்படியா வந்து பாருங்க, திருமணம் சார்ந்த விஷயங்கள், ரெண்டு திருமணம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அமைப்பு இந்த ஹஸ்த நட்சத்திரம் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே ஒரு சிலருக்கு அமையுது, அது ஹஸ்த நட்சத்திரம் மட்டும்தான் சொல்ல முடியாது. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்தம் அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரமே. இந்த சந்திரன் வந்து உங்களுடைய ராசியில ஹஸ்த நட்சத்திரத்துல வர்றாருன்னா சுயசாரத்துல வர்றாரு அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இந்த எந்த ராசியில சந்திரன் பயணம் செய்யறாரோ அதைத்தான் நம்ம ராசின்னு சொல்றோம். லக்னம் அப்படிங்கிறதும் சரி, இந்த ராசி அப்படிங்கிறதும் சரி, ஒருவருக்கு சிறப்பா அமையுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவும் இல்லை. எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். குரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், சுக்கிரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் பெரிய லெவலுக்கு போறது, தொழில் பண்ணி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அமைய வாய்ப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். சித்திரைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து ரெண்டு பாதங்கள் கன்னி ராசியில, ரெண்டு பாதங்கள் துலாம் ராசியில வரும். அப்ப சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாக அதை சொல்லுவாங்க, தலையற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம்லாம் இருக்கு ஒரு கணக்கு. அப்படிப்பட்ட நட்சத்திரத்துக்கு வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுடைய சிறப்பான ஒரு வழிவகுக்கும். அவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய எந்த முருகனாலும் பக்கத்துல இருந்தாலும் சரி, இல்லை ஆறுபடை வீட்டுகள்ல இருந்தாலும் சரி, எதை வணங்கினாலுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் அமைய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஆஹ் சகோதரர்களை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகளை அனுசரித்து போகக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.